வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இனிப்பு நெல்லிக்காய் ரெசிபியை பார்க்கலாம். வழக்கம் போல் நெல்லிக்காய் ஆவரி வச்சுட்டு அது உள்ளே இருந்த கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வெல்லம் சேர்த்துக்கணும். தேவைப்பட்ட அளவுக்கு கூடுதலோ குறைச்சோ நம்ம போட்டுக்கலாம். நான் அரை கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். நல்லா குலுக்கி விட்டு ஒரு வெள்ளை துணி மூடி வெயிலில் வைக்கணும். நாம் நைட் எடுத்து பார்த்தோம்னா நெல்லிக்காயிலேருந்து தண்ணி விட்டுருக்கோம். அதுவும் வெல்லமும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். மறுநாளும் வெள்ளை துணி மூடி வெயிலில் வைக்கணும். இப்படியே நாம் தினம் அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வெயிலில் வச்சுட்டே இருக்கணும். நிறம் மாறி சூப்பரான நமக்கு இனிப்பு நெல்லிக்காய் ரெடி ஆகிடும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். Thank you, bye. வாழ்க வளமுடன்.